விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. எனவே இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் தலைவர்கள் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மீனவர்கள் பிடித்து வரும் இறால் மீனுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்திட மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க கோரி காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தை ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடங்கியுள்ளனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் ஐநூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட விசை படகுகள் கரையில் நங்கூரமிட்டு நிறுத்தப்பட்டு உள்ளன. நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்று உள்ளனர். மும்பை நகரின் பல்வேறு இடங்களில் அதிகாலை ஒரு மணி முதல் காலை ஏழு மணி வரையிலான ஆறு மணி நேரத்தில் முன்னூறு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பல வழித்தடங்களில் உள்ளூர் ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டன. கனமழை காரணமாக மும்பையில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டு உள்ளது. பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் பலத்துடன் இருப்பது மக்களின் குரலை பிரதிபலிக்க கிடைத்த வாய்ப்பு. பல்வேறு கருத்துகள் இருப்பது ஜனநாயகத்திற்கு நல்லது. ஒவ்வொரு உறுப்பினரின் கருத்துகளையும் தெரிவிக்க வாய்ப்பு வழங்கப்படும். நாட்டை வழிநடத்தி செல்ல ஆக்கப்பூர்வ கருத்துக்களை எதிர்பார்க்கிறோம். பாராளுமன்ற விவாதம் தெருசண்டை போல் இருக்கக்கூடாது என்று சபாநாயகர் ஓம் பிர்லா கூறினார். பிரதமர் மோடியின் ரஷ்ய வருகை குறித்து அதிபர் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் திமித்ரி பெஸ்கோவ் பேசுகையில், மோடி புதினின் சந்திப்பு விரிவானதாக இருக்கும். மோடியின் வருகையை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாங்கள் கருதுகிறோம். இரு தலைவர்களும் ராஜ்ய உறவுகள் என்பதையும் தாண்டி இயல்பாக பல விஷயங்களை பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். மேற்கு நாடுகள் இந்த சந்திப்பை பொறாமையுடன் மிகவும் உன்னிப்பாகவும் கவனித்து வருகிறது. இதனாலேயே இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறுகிறது என்று தெரிவித்துள்ளார். வேலையில் ஏற்படும் மனசோர்வை குறைத்துக் கொள்ள புதுவிதமான முறையில் அணுகியுள்ள சீன மக்கள் அவர்களுக்கு பிடிக்காத வேலையையும் பிடிக்காத மேலதிகாரிகளையும் பழைய பொருட்களை வாங்கும் இ காமர்ஸ் வெப்சைட்டில் விற்பது போல் விளம்பரம் செய்கின்றனர். அலிபாபா என்ற இந்த தளத்தில் அவர்களது வேலை பளுவை குறைத்துக் கொள்ள இப்படி செய்து வருகின்றனர். இந்த வேலையையும் தொல்லை பிடித்த மேலதிகாரிகளையும் நான்கு முதல் ஒன்பது லட்சம் ரூபாய் வரை விற்பதாக சீன மக்கள் பதிவிட்டு உள்ளனர். இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள மகளிர் தென்னாப்பிரிக்க அணி மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாடி வருகிறது. நேற்றிரவு இரண்டாவது டி டுவெண்டி போட்டி நடைபெற்றது. சென்னையில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பந்துவீச்சு தேர்வு செய்தது. அதன்படி களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்று எழுபத்தி ஏழு ரன்களை குவித்தது. இந்தியா சார்பில் தீப்தி சர்மா, பூஜா வஸ்திராகர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். போட்டியின் முதல் பாதி முடிந்த நிலையில் மழை குறுக்கிட்டது. தொடர்ந்து மழை பெய்த காரணத்தால் போட்டி கைவிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டது.